ஐயோ, கவர் பண்ணிட்டேனே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் மனோகரி சுதாகர், சாய் கிருஷ்ணா, தக்ஷிகா. எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ பார்க்கும்போது அப்படியே வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வந்து நாங்கள் மீன் குழம்பு வச்சுட்டு வவ்வால் மீன் வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். அது யார் பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய சிஸ்டர் தான் பண்ண போகிறாங்க. மசாலாலாம் வந்து நான் என்னென்ன போடுறது அப்படின்றது நான் வந்து சொல்லுவேன். அவள் ஒன் பை ஒன்னாக வந்து செஞ்சிட்ருப்பா. ஃப்ரை பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டைமாக எங்கள் வீட்டில் அவள் வந்து ஃப்ரை பண்ணுறா. அவங்க மாமியார் வீட்டிலலாம் பண்ணியிருக்கா. அவள் ஃப்ரை பண்ணி இன்றைக்கி தான் நான் வந்து சாப்பிட போகிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. இன்றைக்கி வந்து என்னோடய சிஸ்டர் தான் வந்து மீன் வந்து ஃப்ரை பண்ண போகிறாங்க. அதுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மசாலாலாம் வந்து போடுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து குழம்புத்தூள் போடணும். தேவையான வந்து குழம்புத்தூள் போட்டு இன்னும் கொஞ்சம் அம்மா போதுமா பாரு.
போடு போடணும்.
ஆ
இன்னும் கொஞ்சம் போடு.
அப்புறம் வேஸ்ட்டாக போயிருக்குது.
ஆ ஓகேவா?
போவாது. ஆ போகிறோம்.
ஆ சால்ட்டு போட்டுக்கோ. சால்ட்டு சொல்லுமா, தேவையானது எனக்கு தெரியாது.
இன்னும் போடு. என்ன இல்லை ஓட்டுறிய?
ஏ ஸ்பூனாலி போடு.
போடு போடு போடு. இல்லை கை தட்டம் தான் கரெக்டாக இருக்கும். ஆ ஆ போகிறோம்.
அப்படியா? ஓகே.
அப்புறம்
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடு. அம்மா தண்ணி கொண்டு வா மாசத்தை. ஆ பாதி போடு.
ரொம்ப ஒன்று கூட காணாம.
ஓகே.
ஆ இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். போட்டுரு எல்லாத்தையும். ஓகே, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்க.
ஊற்றுறது
நாங்கள் வந்து வவ்வால் மீன் வாங்கியிருக்கோம் இன்னைக்கு.
எங்கள் பையன்
ஆ ஓகே. லெமன் புளிஞ்சு விடு.
சிலேபி மீன்.
பாதி லெமன் புளிஞ்சு போதும். ஆ நல்லா புளிஞ்சு விட்டுரு.
போதும், புளிப்பேறி விடும்.
ஆ ஓகே, போதும் போதும் போதும். இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் போடு.
ம்
அப்புறம் அந்த போச.
போட மாட்டோம்.
இப்போ வந்து கான் மாவு இல்லை, அதனால் வந்து சும்மாவே போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் வரும். தோசைக்கல்ல தான் போட்டு எடுக்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்று.
கரண்ட் போயிடுச்சு, அதனால என் தங்கச்சி இருட்டா தெரியுறா. வந்துடும், ட்ரிப்பு தானே.
அப்படி பாரு, நான் வேணா தட்டை சாய்ச்சி காட்டுறேன். இந்த பதத்தில் எடுத்துக்கணும்.
இந்த பதத்தில் தான் நம்ம வந்து மீன் போடணும். அப்போ தான் வந்து தோசைகளில் வந்து போட்டு எடுக்கலாம். ஏன்னா பிரியாமல் வரும். நாங்கள் இன்றைக்கி வர கார்ன் மாவு வந்து போடலை, அது இல்லை, இருந்தாலும் நல்லா தான் வரும். தேவைன்றவங்க கடலை மாவு வேணால் போட்டுக்கலாம். அது இல்லாத பட்சத்தில் கடலை மாவு போட்டுக்கலாம். எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. வவ்வால் மீன் இப்படி தான் இருக்கும். இது வந்து ஏரி குளத்து மீன், கடல் வவ்வால் கிடையாது, குளத்து வவ்வால். இதுலேயும் மீன் முள் வந்து கொஞ்சமாக தான் இருக்கும். அதுக்காக தான் வந்து நான் ஃப்ரை பண்ணுறது வந்து சூப்பராக இருக்கும். இதோட தலையெல்லாம் போட்டு ஸ்லேபி மீன் இருக்குது, அப்புறம் ஒரு பாறை மீன் இருக்குது, அதை போட்டு குழம்பு வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். ஸ்லேபி மீன் தான் குழம்பு வைக்க போகிறோம். எல்லாத்தையும் அள்ளி போடு.
தலையெல்லாம் இதில் கிடக்கு.
தலை வேணாம், இந்த மீன் துண்டுலாம் இருக்குதே, அதெல்லாம் இல்லை.
இதெல்லாமா?
நல்லா மசாலாலாம் வந்து மீனில் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவர் ஊற வைக்கணும்.
அது தான் மிஸ் ஆகணும்.
எஸ்.
நல்லா 1 ஹவர் வந்து மசாலா வந்து ஊறுற மாதிரி நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தோசைகளில் போடுறதுனாலும் போட்டு எடுத்துக்கலாம், இல்லை எண்ணெயில் போடுறதுனாலும் போட்டு எடுத்துக்கலாம்.
அடிச்சு அடிச்சு துண்ணு.
சூப்பராக இருக்கும். இது ஏற்கனவே நாங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்ருக்கோம். இங்கே வந்தோன்னா நாங்கள் வந்து கெண்டை மீன், இந்த வவ்வால் மீன், ஸ்லேபி இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து சாப்பிடுவோம். எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அந்த கெண்டை மீன் குழம்பு டேஸ்ட்டு கூட நல்லாயிருக்கும். அதே டேஸ்ட்லேயே இதுவும் இருக்கும். மீன் வந்து கசக்காது, சூப்பராக இருக்கும்.
இதில் வந்து ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, ஒரே ஒரு முள் மட்டும்தான் இருக்கும், சென்டர் முள் மட்டும்தான் இருக்கும்.
இந்த கொடு.
இதில் வந்து ஒரு முள் தான் இருக்குமாங்க. இது வந்து இந்த மீன் வந்து சென்னையிலையும் கிடைக்கும். ஆனால் அங்கே வந்துட்டு என்னால் இவ்வளோ பெருசெல்லாம் என்னால் போட்டு எடுக்க முடியாதுன்னு நான் வந்து வாங்குறது கிடையாது. இங்கே என்ன நாங்கள் வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து அதிகம், அதனால் வந்து நாங்கள் வாங்குவோம் இங்கே. ஓகே, நான் வந்து மீன் வறுக்கிறப்ப உங்களுக்கு வந்து மீன் வந்து நாங்கள் அடுப்பில் வந்து தோசைக்கல் போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். கேஸை வந்து யூஸ் பண்ணலை. ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி செஞ்சு. இன்னைக்கு வந்து என் தங்கச்சி தான் வந்து ஃப்ரை பண்ணிட்டு இருக்கா.
இந்த தோசைகள் 3 தான் போதும் போலயே.
ஆமாம்.
நல்லா பெருசு பெருசா இருக்குல்ல.
ம், பார்த்துக்கலாம். கடைசியாக ரெண்டாக போட்டு எடுத்துக்க வேண்டியதான்.
இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊத்து.
ஊத்துறான் ஊத்துறான்.
எண்ணெய் எடுத்துட்டு விட்டேன். இந்த எண்ணெய் போத்துமா?
இங்கே கொண்டாடா.
இந்த எண்ணெய் பத்துமா?
பத்தாது பத்தாது.
எடுத்துட்டு வா சாய். இன்னொரு எண்ணெய் பாட்டில் இருக்கு, எடுத்துட்டு வா. இன்னொரு பெரிய எண்ணெய் பாட்டில் இருக்கு, எடுத்துட்டு வா.
ஏ போட்டு உடச்சி உடச்சி விட போகிறான் எண்ணெய.
சாய் ஊத்தி விடாத, அங்கதான் இருக்கு.
நான் எடுத்துக்கிறேன் வாப்பா.
இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. அப்படியே வந்து பெரட்டி போட வேண்டியதுதான். பெரட்டி போடு. எங்கள் வீட்டில் எல்லாரும் இந்த மாதிரி தோசைகள்ல போடுறது தான் லைக் பண்ணுவாங்க. நான் எங்கள் வீட்டில் செய்யும்போது நான் வந்து எண்ணெயில் போட்டு எடுத்துருவேன். ஏன்னா கொஞ்சம் அலுப்பு எனக்கு, அதனால எண்ணெயில் போட்டு எடுத்துருவேன். இவ்வளோ பொறுமைலாம் எனக்கு வந்து கிடையாது. தோசைகள்ல போட்டு ரொம்ப நேரம் ஆகும். அதனால தான். சூப்பராக இருக்குது. அப்படியே பார்க்கவே சாப்பிடணும் போல தோணுது. அதுவும் அடுப்பில் செய்கிறது நல்ல வாசமாக இருக்கும். அடுப்பில் செய்கிறது நல்லாவே வந்து கருகுன மாதிரி சூப்பராக வெந்து வந்துடும். ஆனால் கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எண்ணெய் வந்து சொதறின மாதிரி இருக்கும் அதுலேயே.
அமுக்குனா வேகும் சீக்கிரம்.
எண்ணெய் புளிஞ்சு வந்துடும்.
எண்ணெய் புளியறதுக்கு இல்லை, அமுக்கு அமுக்கு அந்த.
இது வந்து ரேசன் அரிசி சாதம், இது வந்து கடையரிசி சாதம், மீன் குழம்பு, மீன் வந்து வறுவல்.
ம்.
சூப்பரா செஞ்சு முடிச்சுட்டா எங்க சங்கீதா.
ம்.
இப்ப நாங்க எல்லாம் வந்து சர்க்கிளா வந்து உட்காந்து சாப்பிட வந்து ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து என்னோட என் சாய் அப்பாவுக்கும் கவினேஷ் அப்பாவுக்கும் வீடியோ பார்த்தாங்கன்னா அப்படியே வந்து.